Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஈஸியான ஜூஸியான ஸ்வீட் ரெசிபி பால் பன் ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது டீ கடைகள்லாம் மைதா மாவில் செய்வாங்க. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக பால் கொதிக்கிற கேப்பில் சட்டு புட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சின்ன மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கங்க. அதில் 1/4 கப் அளவுக்கு தயிர், நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கங்க. இது கூடவே ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு சமையல் சோடா உப்பு சேர்த்துக்கங்க. எல்லார் வீட்டையுமே இருக்கும். சேர்த்து இந்த தயிரோட நல்ல விஸ்கால கலந்து விட்டுக்கங்க. தயிரில் கொஞ்சம் சோடா உப்பு சேர்த்ததுமே நல்லா நுரைச்சி வரும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இப்போ இதோட 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. எந்த கப்பில் கோதுமை மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே நம்ம அரைச்சி எடுத்து வச்ச சர்க்கரை ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. சர்க்கரையை அரைச்சி சேர்த்துருக்கோம், தயிர் சேர்த்துருக்கோம். அதனால் ஃபஸ்ட்டு நல்லா கலந்துக்கங்க. கலக்க பார்த்தே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சேர்க்கறதுனால நல்லா நைஸாக சாஃப்டாக கிடைக்கும். கையிலையும் அதிகம் ஒட்டி பிடிக்காது. நெய் சேர்த்து நல்லா கலந்த பிறகு உங்களுக்கு தண்ணீர் தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கங்க. இப்போ இதோட நான் மாவு எடுத்தோல்ல அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். 1/4 கப் அளவுக்கு தண்ணீர் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நல்லா மாவு வலுவலுப்பாக கிடைக்கும். பாருங்கள், இது மாதிரி நல்லா நெழு நெழுன்னு வலுவலுப்பாக வந்திருக்கு பாருங்கள். இதை நல்லா இது மாதிரி பீட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஒரு 2 செகண்ட் கிட்ட நல்லா கைகளாலே அடித்து விட்டுக்கங்க. நல்லா நைஸாக வந்திருக்கு. இப்போ ஓரங்கள் எல்லாத்தையும் எடுத்து விட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய சுகர் சிரப்பை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு சாஸ் பேனில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. அதே கப்பில் 1/2 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. எந்த கப்பில் மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்துட்டு இது நல்லா ஒரு நிமிஷம் கொதித்து வரட்டும். பாகு பதம் கம்பி பதம்லாம் தேவையில்லைங்க. லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். இதோட கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்து கலந்துட்டு இது மாதிரி கொஞ்சம் திக்காக பிசு பிசுப்பு தன்மை வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி வச்சுடுங்க.
இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இது அப்படியே சூடாகவே இருக்கும், மூடி வச்சிடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே நல்லா கலந்து வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். மாவு நல்லா ஊறி சாஃப்டாக இருக்குது. கைகளை தண்ணியில் நனைச்சிக்கங்க. ஒரு முறை நனைச்சிங்கன்னா போதும். இப்போ கலந்து வச்ச மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து நல்லா சூடான எண்ணெயில் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அத்தனை உள்ளே சேர்த்துக்கங்க. போட்டதுமே நல்லா ப்ளஃபியாக உப்பி எலும்பி வருது பாருங்கள். இதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்னதாக போட்டு எடுத்துக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளேயும் வெந்து மேலேயும் பொன்னிறமாக செவந்து வரும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு போட்டிங்கன்னா மேலே பொன்னிறமாக செவந்துடும், உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். உங்களுக்கு எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அத்தனை உள்ளே சேர்த்துக்கங்க. ஒரு 2 பேட்சாக கூட நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே இடாக சேர்த்துடாமல் இது மாதிரி போட்டதும் நல்லா ப்ளஃபியாக உப்பி எலும்பி வருது பாருங்கள். ஒன்று போல் எல்லாமே நல்லா பந்து மாதிரி வந்திருக்கு. இது எல்லாத்தையுமே அப்படியே ஈவனாக திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்திங்கன்னா எல்லாம் ஒன்று போல் பொன்னிறமாக கலர் மாதிரி செவந்து வரும். இது மாதிரி நல்லா உள்ளேயும் வெந்து லைட்டாக கலர் மாறினதும் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து இதை அப்படியே சுகர் சிரப்பில் மாற்றிக்கங்க. இதே மாதிரியே மீதம் உள்ள மாவையும் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதிக டைம் எடுக்காதுங்க, சட்டுன்னே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ சுகர் சிரப் சூடாகவே இருக்குது. ஆறிடுதுன்னா சூடு பண்ணிக்கங்க. இப்போ சூடான சுகர் சிரப்பில் பொரித்து எடுத்துகிட்டு வந்ததை சேர்த்து லைட்டாக நீங்கள் டிப் பண்ணி எடுத்தும் பரிமாறலாம். இல்லை இதில் நல்லா ஊற வச்சு கூட நீங்கள் எடுத்து பரிமாறலாம். நல்லா ஜூஸியாக சாஃப்டாக அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா சுகர் சிரப்பில் ஒரு 5 நிமிஷம் போட்டிங்கன்னா போதும். சூடாக இருக்கிறதுனால உடனேவே ஊறிடும், அதிக டைம் எடுக்காது. நல்லா ஊறின பிறகு இதை எடுத்து பரிமாறி பாருங்கள். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஜூஸியாக அருமையாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு இந்த சுவையான ஜூஸியான பால் பன் ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. நம்ம கடையில் வாங்கினா கூட இது மாதிரி ஹெல்த்தியாக கிடைக்காது. வீட்டில் கோதுமை மாவுலே நல்லா சாஃப்டாக ஜூஸியாக அருமையாக வந்திருக்கு. பார்க்குறதுக்கு நல்லா குலோப் ஜாமுன் மாதிரி இருக்குது பாருங்கள். சாப்பிடவும் ரொம்ப அருமையாக வாயில் வச்ச உடனே கரைஞ்சிடும். கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.